Hi all, welcome to SK Innovations. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 2 மினிட்ஸில் ஒரே ஒரு பொருளை பயன்படுத்தி வெள்ளி பொருட்களை எப்படி ஈஸியாக பளிச்சுன்னு புதுசு மாதிரி க்ளீன் பண்ணலான்ற டிப் தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்க பொருள்லாம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளி கிண்ணம், ஒரு வெள்ளி குங்குமச்சிமிழ், அது மட்டும் இல்லாமல் ஒரு கொலுசு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் தான் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ண காட்ட போகிறேன். பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா டார்க்காக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பிளாஸ்டிக் பவுலில் ஒரு சீக்ரெட்டான தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது என்னதுன்னு வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க ஸ்கிப் பண்ணி பாருங்கள். டீட்டெயிலாக வேணுன்றவங்க பொறுமையாக பாருங்கள். இந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய வெள்ளி பொருட்கள்லாம் ஒவ்வொன்றா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணால் போதும், நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும். புதுசு மாதிரியே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அடுத்து நான் இப்போ குங்குமச்சிமிழ் எடுத்துகிட்டு வெள்ளி கொலுசு சேர்த்துக்கிறேன். நான் வந்து குங்குமச்சிமிழும் கொலுசும் வந்து ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து லைவாக உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா வெள்ளி Bowl வந்து க்ளீன் பண்ணி காமிச்சிருப்பேன், அது அடுத்து வரும் பாருங்கள். சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும், நான் வந்து வேறு காட்டுறேன் இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் வெள்ளி Bowl மட்டும் க்ளீன் பண்ணுறதை அப்படியே லைவாகவே காட்டுறேன். தேவைப்படாதவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த வெள்ளி பவுலை நான் இப்படி வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுறேன். வீடியோ வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி காமிச்சிட்ருக்கேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக அதுவும் குயிக்காக க்ளீன் ஆகி வருது. இது வந்து புதுசு மாதிரியே நல்லா பிரைட்டாக மாற்றிடும். ஆல்ரெடி நம்ம சேனல்லே பார்த்திங்கன்னா வெள்ளி பொருட்கள், அதுக்கப்புறம் பூஜை சாமான், பித்தளை பாத்திரங்கள், செம்பு பாத்திரங்கள்லாம் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணணும்னு வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஆனால் இருக்கிறதுலேயே ரொம்ப ஈஸியான மெத்தட் பார்த்திங்கன்னா வெள்ளி பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன கேட்டிங்கன்னா இந்த மெத்தட் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா டைமும் நமக்கு சீக்கிரமாக நமக்கு க்ளீன் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் சூப்பராகவும் க்ளீன் ஆகும். இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணிட்ட பிறகு இதை வந்து சோப் வாட்டர் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் டவல் வச்சு நல்லா க்ளீனாக தொடச்சிட்டோன்னா நம்மளோட பொருள் வந்து க்ளீன் ஆகிடும். இந்த தண்ணியிலேருந்து எடுத்ததும் உடனே வந்து நம்ம சோப் வாட்டர் போட்டு வாஷ் பண்ணிடணும். நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு சோப்பு, ஷாம்பு இதில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக க்ளீன் ஆகிடும். வாஷ் பண்ண உடனே கண்டிப்பாக க்ளீனான டவல் வச்சு தொடச்சிடணும். ஈரத்தில் அப்படியே விட்டிங்கன்னா அந்த தண்ணி இருக்கக்கூடிய பார்ட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிளாக் ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிட்ட உடனே நீங்கள் தொடச்சி வச்சிட்டிங்கன்னா அந்த பிளாக் டாட்ஸ்லாம் வராமல் இருக்கும். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா நான் 2 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது ஒரு மாதம் மேலேயே வந்து உங்களுக்கு அந்த வெள்ளி பொருட்கள் வந்து கருகாமல் இருக்கும். அதே மாதிரி டேமேஜும் எதுவுமே ஆகாது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்து இந்த பார்ட் மட்டும் கொஞ்சமாக வந்து க்ளீன் ஆகாமல் இருக்குது. அதை ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்த வரதுமே அதுவே போயிடுச்சு. இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா புது பவுல் மாதிரியே சூப்பராக இருக்குது. இப்போ இது எல்லாமே நான் க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்துருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் என்னென்னா இந்த தண்ணி மட்டும்தான். இந்த தண்ணி வேறு ஒன்றுமே இல்லை, நான் வந்து ஆன்லைன்லேருந்து வாங்கியிருக்கக்கூடிய silver டிப் அப்படின்றதோட தண்ணி தான். இது பார்த்திங்கன்னா silver பொருட்களை இன்ஸ்டண்ட்டாக க்ளீன் பண்ணும். Sparkling clean silver without silver loss. அதாவது சில்வரில் வந்து நம்ம வச்சுருக்கக்கூடிய வெள்ளி பொருட்களில் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும், ஷைனிங்காக இருக்கும் அப்படின்றது தான் இதில் போட்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா நான் வந்து 247க்கு வாங்கினேன். இது நான் வாங்கி ஒரு 2 வருஷம் ஆகுது. பார்த்திங்கன்னா நான் ஏப்ரல் 2022க்கு முன்னாடி தான் வாங்கியிருக்கேன். கரெக்டாக எனக்கு டேட் ஞாபகம் இல்லை. இது நான் கிட்டத்தட்ட 2 வருஷமாக யூஸ் பண்ணுறேன். எக்ஸ்பைரி டேட் பார்த்திங்கன்னா 2023 முடிஞ்சிருச்சு. ஆனாலும் நான் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே ரிசல்ட் இருக்குது. இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டிருக்கக்கூடிய நோட்ஸில் என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதை வந்து யூஸ் பண்ணி நமக்கு 100% சாட்டிஸ்ஃபை இல்லை அப்படின்னா அவங்க வந்து மணியை ரீஃபண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த silver டிப் லிக்விட் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன் டைம் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி போட்டணுன்ற அவசியம் இல்லை. 2 வருஷமாக நான் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இதே பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எத்தனை தடவை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த தண்ணியில் ஒரு 2 நிமிஷம்லேருந்து 3 நிமிஷம் நம்ம இந்த பொருட்களை போட்டு வச்சா போதும், சூப்பராக க்ளீன் ஆகிடும். அதுக்கு மேலே இதை போடணுன்ற அவசியம் இல்லை. போட்டு எடுத்துகிட்ட பிறகு சோப் வாட்டரில் வாஷ் பண்ணி நல்லா க்ளீனாக தொடச்சி வச்சுட்டா நம்மளோட silver பொருட்கள்லாம் சூப்பராக க்ளீன் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.